என் தங்கச்சிக்கிட்ட fried noodles கேட்டு நான் மாட்டிக்கிட்டேன். அவள் என்னடான்னா எதையோ செஞ்சு கச்சா முச்சான்னு எடுத்துன்னு வந்து கொடுத்தா. எங்கள் அம்மா முதல்ல அப்படியே எடுத்து பார்த்துட்டு, இதில் வேறு சாப்ஸ்டிக் வாங்கி கொடுத்தா தான் செஞ்சு தருவேன்னு சொன்னான். சரி போய் தொலையுதுன்னு அதையும் வாங்கி கொடுத்துட்டாங்க. அப்புறம் எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, அம்மா டேஸ்ட் பண்ணி பாரும்மான்னு எங்கள் அம்மாட்ட கொடுத்தோன்னே, எங்கள் அம்மா இந்த பிரியாணிலாம் வந்து அரிசி உடையாமல் இருக்குது குச்சி போட்டு கிண்டுவோம்ல, அந்த குச்சியை நினச்சிட்டு ஒரு குச்சியில் கிண்டிட்டு இருந்தாங்க. அம்மா அது ரெண்டு குச்சியில் சாப்பிட்ற சாப்ஸ்டிக்மா அது அப்படின்னோடனே, அட என்னமோ போடி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா எடுத்தாங்க. கரெக்டாக எடுத்துட்டாங்க. நானும் என் தங்கச்சியும், அம்மா எப்படிம்மா அப்படிங்கிறேன். ஏய் என்ன நான்லாம் பிடிக்காத கரண்டியே கிடையாதுடி போடி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அம்மா நீங்கள் பெரிய ஆள் தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழகாக அவங்க சாப்பிட்டோன்னையும், என்ன ஏதோ உப்புமா வந்து மிளகாத்தூளில் போட்டு வறுத்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆஹா நம்ம மாட்டிக்கிட்டோம். எங்கள் அம்மா உடனே பார்த்துட்டு வேண்டாம்டா வயிற்ற கலக்கிடும் போலக்குதுன்னு எங்கள் அம்மா என்ன பண்ணிட்டாங்க, நீ ஏன் சாப்பிடு ஆத்தா எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டாங்க. இந்த அம்மா உடனே, அம்மா நானும் சாப்பிடுவேம்மா, நானும் உங்கள் பிள்ளை தான், நானும் பல கரண்டி பிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி என் தங்கச்சி பிடிச்சி சாப்பிட்டு காட்டினான். அதுக்குள்ளே எங்கள் பூனை நானும் நாலு கையில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்துச்சா. அதுக்குள்ளே என் தங்கச்சி பாசமாக அதுலேருந்து முட்டையை எடுத்து எனக்கு ஊட்டினா.